அந்த தூக்கம் என்ன தூக்கம்? நான் முதலாத்த ஒரு மூணு நாளைக்கு முதல் செஞ்ச வெள்ள தெஹிவல பள்ளியில சொன்னார். அவர் சந்தோஷமா சொன்னார், மாஷா அல்லாஹ் முஃப்தி சாப், கிழமைக்கு ஒரு நாள் எப்படி சரி ஒரு நாளைக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கனவுல கண்டுடுவேன். காணக்கூடிய ஆளும் தான், காணக்கூடிய ஆளும் தான். நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க போல. அதனாலதான் இந்த பூமி ஓடுது, அதனால இந்த பூமி ஃபங்க்ஷன் ஆகும். தூக்கம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல காண்றது, ரசூலுல்லாஹ்வை கனவு காண்றது சம்பந்தமா Islam என்ன சொல்லிருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ரஆனி ஃபில் மனாம், யாரு என்னை கனவுல காண்றாரோ பக்கத்து ரஆனி, அவர் என்ன தான் கண்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் என்னை கனவுல கண்டாரோ அவர் என்ன தான் கண்டாரு, ஏன்னா ஷைத்தான் என்னுடைய உருவத்தில் வரமாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியை மட்டும் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன விளங்குதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை கனவுல காணலாம், ரசூலுல்லாஹ்வை கனவுல கண்டா அது ரசூலுல்லாஹ் தான் வந்திருக்கிறாங்க, அதுல சந்தேகம் இல்லை. ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றம் தான் வந்திருக்குது, ஷைத்தான் அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றத்துல வரமாட்டான் என்று நமக்கு இந்த மேலோட்டமா இந்த செய்தியை பார்க்கும்போது விளங்குது. ஆனால் இது மட்டும் இல்ல செய்தி இருக்குது, இன்னும் இது சம்பந்தமான வேற செய்திகள் இருக்குது. அதுல எப்படி வருதுன்னு கேட்டா, இந்த செய்தியை வச்சு மட்டும் முடிவெடுக்கிறதா இருந்தா ஓகே, எல்லாம் இப்ப இருக்கிறார்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் கனவுல கண்டிருக்கிறாங்க, சொல்லக்கூடிய கதையெல்லாம் உண்மைதான் நம்பிட்டு போயிடலாம். ஆனா தகவல் அப்படி கிடையாது. வேற இன்னும் செய்தி எப்படி வருதுன்னு கேட்டா, யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவரு என்ன நேரிலும் காண்பார், விடிஞ்சதுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் காணுவாங்க. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரெண்டு செய்தியை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன விளங்குது? ஒண்ணு, ரசூலுல்லாஹ் கனவுல வந்தா ரசூலுல்லாஹ் தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒண்ணு விளங்குது. இன்னொரு செய்தி எப்படின்னா, யார் என்ன கனவுல காண்றாரோ அவர் என்ன நேரிலும் காண்பார். எழுமினதுக்கு பின்னாடி பார்த்தா ரசூலுல்லாஹ் இருப்பாங்க, அந்த ஊர்ல ரசூலுல்லாஹ் அந்த டைம்ல ரசூலுல்லாஹ் இருந்திருப்பாங்க. அப்ப இதுல இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது என்ன விளங்குதுன்னா, ரசூலுல்லாஹ் கனவுல வருவாங்க தான். ஆனா யாருக்கு வருவாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் கனவுல வருவாங்களே தவிர இப்ப யாருக்கும் கனவுல வராது. எவ்வளவு பெரிய பக்தி பரவசமா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் கனவுல வரமாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய கொள்கைக்கு மக்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தந்த ஒரு கொள்கையை பின்பற்றி கொண்டிருப்பாங்க. அதுக்கு Quran சுன்னா அடிப்படையில் ஆதாரம் இருக்காது. மக்கள் கேள்வி கேட்பாங்க, ஆதாரம் சொல்லுங்கன்னு சொல்லி பதில் இல்லாம இருக்குமா? இதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டா, இந்த குரூப்ல நம்ம இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ்வை கனவுல கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, ஆஹா ரசூலுல்லாஹ் கனவுல வந்தான்னு சொன்னா கண்டிப்பா இந்த வழி சரியா தான் இருக்கும், ரசூலுல்லாஹ் சாதாரண ஆட்களுக்கு கனவுல வருவாங்களா, ஒரு நல்லடியாருக்கு தான் ரசூலுல்லாஹ் கனவுல வருவாங்க, அப்ப அவர் இருக்கக்கூடிய கொள்கை சரியா தான் இருக்கும் மாதிரி நினைச்சு கொள்வாங்க. ஆனால் உண்மையில அது கிடையாது. நிறைய பேரை பாக்குறோமா இல்லையா, ரசூலுல்லாவை கனவுல கண்டேன்னு சொல்லக்கூடியவருடைய கெட்டப்ப பாருங்க எப்படி இருப்பாங்க.
தனக்குன்னு ஒரு தனி மரியாதை எதிர்பார்த்து வித்தியாசமா ஒரு பச்சை தலப்பாவை கட்டி ஒரு ஜுப்பா அடிச்சு ஒரு வித்தியாசமான கெட்டப்ல ஆட்களோட எல்லாம் பேசவும் மாட்டாங்க. அப்படி கண்டா அவர் ஒரு வித்தியாசமான கெட்டப்ல போய்கிட்டு இருப்பாரு. அதே போல பள்ளிவாசல் எல்லாம் முன் சஃப்ல Bayan எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா முன் சஃப்ல உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. யாருன்னா இவங்க எல்லாம் ரசூல்லா கனவுல கண்டவங்க, பேசுறதுக்கு யோசிப்பாங்க அவங்களோட போய். என்ன அந்த மாதிரி ரசூல்லாவை கனவுல கண்டான்னு அடிச்சு விடுறது, அதுக்கு பின்னாடி எதிர்பார்க்காத மரியாதை எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். தந்த கொள்கையை கூட இதை வச்சு நியாயப்படுத்தலாம், மக்களை சேர்க்கலாம். ஆஹ் இந்த ஜமாத்துல வந்து ரசூல்லா கனவுல கண்டவங்க இருக்கிறாங்க, அப்ப இது சரியாத்தான் இருக்கும் தெரியாத மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? இதுக்காக இந்த மாதிரி வேலை பார்க்கிறது. ஆனால் Hadhees அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா ரசூல்லா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய யாரும் கனவுல வரமாட்டாங்க. அது ரசூல்லாவுடைய காலத்தோட முடிஞ்சிருச்சு. நான் கேட்கிற இன்னும் ஒண்ணு, இப்ப ரசூலுல்லாவை ஒருத்தர் கனவுல கண்டாருவீங்களே, இது ரசூலுல்லான்னு எப்படி தெரியும் நமக்கு? இப்போ ஆல்ரெடி இப்ப என்ன நீங்க பாத்துருக்கீங்க, ஒருத்தர் என்ன கனவுல கண்டனு வைங்க, ஆ கனவுல கண்டவர் ஹிஷாம் தான் சொல்லி எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா ஆல்ரெடி கண்டிருக்கிறீங்க. முன்ன பின்ன ஒருத்தரை கண்டே இல்ல, இவர் கனவுல கண்டா இதான் ரசூல்லான்னு சொல்லி எப்படி முடிவெடுக்கிறது? கண்டா தானே தெரியும் ரசூல்லான்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரி நிலைமை இருக்கு. இன்னும் சொல்ல போனா Hadhees ல எப்படி வருதுன்னு கேட்டா, ரசூலுல்லாவுடைய தோற்றத்துலதான் ஷைத்தான் வரமாட்டான் இருக்கே தவிர ரசூலுல்லாவுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு Hadhees ல கிடையாது. ஏதோ ஒரு ஷைத்தான் தோற்றத்துல வந்து நான் தான் ரசூலுல்லான்னு கூட போய் சொல்லிட்டு போலாமே. ரசூலுல்லாவுடைய தோற்றம் முன்ன பின்ன தெரிஞ்சாதானே இது ரசூலுல்லாவோட தோற்றம் முடிவெடுப்போம். வேற ஏன் உருவத்துல கூட வந்து இதான் ரசூல், நான் தான் ரசூலுல்லான்னு சொல்லிட்டு போகலாம். அப்ப இதுல என்ன இருக்குது? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் ஏமாறக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஒரு வாதத்துக்கு ரசூலுல்லாவை தான் கனவுல கண்டேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், இப்பதான் கண்டுட்டாங்க, உண்மையிலே அது காண முடியாது, ஒரு பேச்சுக்கு கண்டுட்டாங்கன்னு வைங்க. ரசூலுல்லாவை கனவுல காண்றதுல ஏதாவது சிறப்பு சொல்லியிருக்கிறாங்களா? ரசூல்லா கனவுல கண்டா சொர்க்கம் தான், ரசூல்லா கனவுல கண்டா இந்த கொள்கை சரிதான் எதுவும் இருக்குதா? ரசூலுல்லாவை நேரடியா கண்டாக்களுக்கே சிறப்பு இல்லாம இருக்குது. அபூ ஜஹல் எல்லாம் ரசூலுல்லாவை நேரடியா பார்த்திருக்கிறாங்க, நேரடியா பார்த்தாக்களுக்கே எந்த சிறப்பும் இல்லாம இருக்கும்போது கனவுல காண்றதுல என்ன சிறப்பு இருக்குது? அப்ப ரசூலுல்லாவை பார்க்கிறது மட்டும் கிடையாது, ரசூலுல்லா சொன்ன மாதிரி வாழணும். அந்த கொள்கை யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் சொர்க்கம் போவாங்களே தவிர ரசூலுல்லாவை பார்த்துட்டு இங்க பார்த்தா தொழுகைக்கு பின்னாடி கூட்டு ஓதுவாங்க, ஆனா அங்க ரசூலுல்லா கனவு கண்டான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுல என்ன அர்த்தம் இருக்குது? ரசூலுல்லா கண்ணன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பின்னாடி தர்கால போய் தலையை சஜிதா செஞ்சு கொண்டிருப்பாங்க, தர்கால போய் அங்க பாத்தியா ஒதுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எப்படி சொர்க்கத்துக்கு போறது? அப்ப என்னன்னு கேட்டா ஒரு கொள்கைகள் இருந்தா அது Quran சொன்னால் அது இருக்குதான்னு தான் பார்க்கணுமே தவிர ரசூலுல்லா கனவு கண்டனவே அது சரின்னு சொல்றது இது ஒரு தவறான வழிமுறை. தந்த வழிகேட்டை நியாயப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க. பெரிய பெரிய ஷேகுமார் முஃப்திவான் சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த மாதிரி கதைகளை சொல்லத்தான் செய்யறாங்க. இந்த ரசூல்லா கனவுல கண்டார், இந்த மாதிரி சமுதாயம், இந்த மாதிரி ஆட்கள் இன்னும் நம்ம காலத்துல வாழத்தான் செய்வாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவரை புகழ்ந்து இந்த மாதிரி.